ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தில் காத்திருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். மெய்யாகவே நம்ம ஒவ்வொரு நாளிலும் தேவ சமூகத்தில் காத்திருப்பது அவசியம். காத்திருக்கும் போது தேவன் நமக்கு நம்முடைய வாழ்வில் அநேக அற்புதங்களை அதிசயங்களையும் செய்கிறவராக இருக்கிறார். இந்த உலகத்தில் அநேக காரியங்களுக்காக நாம் காத்திருக்கிறோம். அதை காட்டிலும் தேவ சமூகத்தில் காத்திருப்பது மிகவும் மேலான ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறது. அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்காக தேவ சமூகத்தில் ஆலயத்தில் காத்திருக்க வேண்டும் என்று இந்த வேதவசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் தேவாலயத்தில் ஒவ்வொரு நாளிலும் சென்று நாம் செபிக்க வேண்டும். தேவ சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். அன்று அப்போஸ்தலர்கள் ஏன் காத்திருந்தார்கள்? எதற்காக காத்திருக்கும்படியாக தேவன் இந்த காரியங்களை சொல்லியிருக்கிறார் என்றால், இரண்டு காரியங்களை இங்கு வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவதாக, ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதற்காக காத்திருக்க வேண்டும். இரண்டாவதாக, பிதாவின் வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுவதற்காக நாம் காத்திருக்க வேண்டும். இந்த இரண்டு காரியங்களுக்காகவும் தேவனுடைய பிள்ளைகள் காத்திருந்து பரிசுத்த ஆவியை பெற்று பிதாவின் வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுவதற்காக நாம் காத்திருக்கும் போது மெய்யாகவே இந்த இரண்டு காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். என்று அநேக மனிதர்கள், அநேக ஆவிகள், அசுத்த ஆவிகள் நிறைந்து காணப்படுகிற மனிதர்கள் அநேகம் உண்டு. ஆனால் நாம் பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுவதற்கு நாம் காத்திருந்து அந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள முடியும். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வரும்போது நாம் சாட்சிகளாக வாழ முடியும். நம்மை ஆசீர்வதிக்கிறவரும் அவர்தான். எல்லாவற்றையும் நமக்காக செய்கிறார். அதனால் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதற்காக ஒவ்வொரு நாளிலும் தேவ சமூகத்தில் எருசலேமில் நாம் காத்திருப்பது அவசியம். தேவாலயத்தில் சென்று ஒவ்வொரு நாளிலும் ஜெபித்து பரிசுத்த ஆவியானவரின் நிறைவை பெற்றுக்கொள்ளும்போது தேவன் நம்மை நல்லவர்களாக இந்த பூமியில வாழ்வதற்கு நமக்கு உதவி செய்வார். அவருடைய ஆவியினால நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். ஏனென்றால் வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில் உன்னை நடத்துவேன், உன் மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன் என்று பரிசுத்த ஆவியானவர் நமக்காக சொல்லியிருக்கிறார். அதுபோல நாம் காத்திருந்த அந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும் போதுதான் ஒவ்வொரு நாளில் நமக்கு போதித்து ஆலோசனை கொடுத்து அவர் நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். பிதாவின் வாக்குத்தத்தங்கள் அநேகம் உண்டு. அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுவதற்கு நாம் காத்திருக்க வேண்டும். இந்த இரண்டு ஆசீர்வாதங்களையும் பரிசுத்த ஆவியும் வாக்குத்தத்தங்களையும் நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் ஒவ்வொரு நாளிலும் தேவாலயத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் காத்திருந்து அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்காக காத்திருக்கும்படியாக சொல்லியிருக்கிற இந்த காரியங்களுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சமூகத்தில் காத்திருந்த ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவரால் நாங்கள் நடத்தப்பட, அந்த ஆவியை பெற்றுக்கொள்ள பிதாவின் வாக்குத்தத்தங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும்படியாக அன்று அப்போஸ்தலர்கள் காத்திருந்து அந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டது போல இந்த நாட்களில் நாங்கள் காத்திருந்த உம்முடைய ஆவியை பெற்று உம்மால் நடத்தப்பட நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரும் தேவ சமூகத்தில் அதிகமாய் காத்திருந்து பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்வீராக. உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நிறைவேறும்படியாக நம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நீர் எங்களை நடத்துங்க. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அபிஷேகத்தினால், உம்முடைய நிறைவினால், உம்முடைய ஞானத்தினால் எங்களை நிரப்பி எங்களை நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.